Hi guys, U two collectionல புதுசாக வந்திருக்கக்கூடிய டாப்ஸ் கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். வாங்க, என்ன டாப்ஸ் கலெக்ஷன், அது எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம பார்க்கக்கூடிய இந்த கலெக்ஷன் பாருங்க. டூ எக்ஸ்எல் சைஸில் இருக்கக்கூடிய ஒரு டாப் கலெக்ஷன், ஒரு அழகான எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ஒரு டாப்ஸ் கலெக்ஷன் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். த்ரீ ஃபோர்த் ஹேண்டோட ரொம்ப சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதோட ஃபினிஷிங் டச்சுமே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்ம சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் ரேயான், ரேயான்லேயே நல்ல ஒரு குவாலிட்டியான ரேயான் கொடுத்துருக்காங்க. ஒரு சில டாப்ஸ் எல்லாம் வந்துட்டு நமக்கு வந்து கொஞ்சம் லேசாக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு உள்ளே இருக்க இன்னர்ஸு, பிரேசஸ் இதெல்லாம் வந்து கொஞ்சம் தெரியுமேன்னு ஷையாக ஃபீல் ஆகும். ஸோ that நல்ல ஒரு ரேயான்லேயே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். செம்ம ஃபினிஷிங் டச்சோட இருக்கக்கூடிய இந்த டாப்ஸ் வந்து நம்ம இன்னைக்கு யூடியூப் கலெக்ஷனோட புது கலெக்ஷனாக கொண்டு வந்திருக்கோம். அடுத்த கலெக்ஷன் இதுலேயே இருக்கக்கூடிய அனதர் கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பரான கலர் வந்து கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒயிட் காம்பினேஷனில் அழகாக கொடுத்துருக்காங்க. செம்மையான ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க்கோட ஒரு டீசெண்டான எம்ப்ராய்டரி ஒர்க்குன்னு சொல்லலாம். ஃபினிஷிங் வந்து இந்த மாதிரி உங்களுக்கு அம்பர்லா கட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து டூ எக்ஸ்எல் சைஸில் வந்து ரயான் குர்த்திஸ் வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். இதில் இருக்கக்கூடிய அனதர் கலர் பாருங்க. இது எல்லாமே ஒயிட் காம்பினேஷனில் ஒவ்வொரு கலர் வந்து சேஞ்ச் ஆகுது. ரொம்ப சூப்பராக இருக்கக்கூடிய அனதர் அனதர் கலர் வந்து நம்ம பார்க்கலாம். இதில் இருக்க கலர் வந்து இன்னொன்று பாருங்க. ஒன்று ஒவ்வொரு செட்லேயுமே வந்து நமக்கு ஃபோர் ஃபோர் கலர்ஸ் வந்து வரும். ஸோ that அந்த ஃபோர் கலர்ஸையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டிகிட்டு இருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கக்கூடிய அனதர் கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகான ஒரு லுக் வந்து கொடுக்குது. இது எல்லாமே டூ எக்ஸ்எல் ரயான் குர்த்திஸ் வந்து பார்க்குறோம். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபங்க்ஷன் மூட் குர்த்திஸ். உங்களுக்கு ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு ரெண்டுமே வந்து இந்த சேம் பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ that நீங்கள் வியர் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எங்ககிட்ட இருக்கக்கூடிய அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸை எங்களோட அடுத்தடுத்த வீடியோவில் போடுறோம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய ஆஃபர்ஸ் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஆஃபர்ஸை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் உங்கள் U two collection Perambalur.